இன்றைய அடுத்த செய்தியாக கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்துல சார் ஒரு தனியார் கல்யாண மண்டபம், இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய காவலாளி அந்த மண்டபத்தை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. சுமார் அதிகாலை மூணு மூன்றரை மணியை போல ஒரு மூணு நாலு இளைஞர்கள் ஃபுல் மப்பு காம்பவுண்டு சுவர் ஏறி குதிச்சு வந்திருக்காங்க. இவர் பதறி போய் யாருன்னு பார்க்க போகும்போது அவர்கள் இவரை கடுமையா தாக்கியிருக்காங்க. அடிச்சு கதற விட்டு ரத்தம் வந்து இவர் காலில் விழுந்து கெஞ்சுகிறார். அதை வீடியோவா எடுத்து ரீல்ஸ் போடக்கூடிய அந்த மனநிலையில் இருப்பவர்கள். அதுக்கப்புறமா அங்கிருந்து வந்தவங்க யாரோ அவரை பாதுகாத்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டாங்க. அதன் பிறகும் போதையில் இருக்கக்கூடியவர்கள் அந்த போதை தெரியாம போற வழியிலெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டே போயிட்டு இருந்திருக்காங்க. ஒரு வழியாக அதுல ஒருவர் மட்டுமே மாட்டி போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறாரு. அப்போ அரசு தரப்பு காவல்துறையிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்னன்னா, அது கஞ்சாலாம் இவங்களை அடிக்கல, இது கஞ்சா போதையில பண்ணதில்லை, மது போதை அதிகமாயிடுச்சு, அதனால இவங்க இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் பத்திரிகை செய்தியா வந்திருக்கு. செய்தி எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டுல இந்த போதையினால என்னென்ன தடுமாற்றம் என்பதற்கு இது ஒரு உதாரணம். இப்ப அரசாங்கம் நடந்த குற்றத்தை பத்தி கவலைப்படலை. போதை தலைக்கேறி ஒரு கல்யாண மண்டபத்தினுடைய காவலாளியை அடிச்சு நொறுக்கி அவர் மன்னிப்பு கேட்கும் போது அதை வீடியோ எடுத்து அவரை மன்னிப்பு கேட்க விட்டு, மன்னிப்பு கேட்கும் போது அடிச்சு அடிச்சு வீடியோ விட்டு அதை வந்து இன்ஸ்டால போட்டு ஆனந்தப்படுறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்த போதை அவர்களுக்கு வக்கரம் கொடுத்திருக்கிறத பார்க்கறேன். அதுக்கப்புறம் இவர் அடிச்சு அவர் அடிச்சு ஏதோ விழுந்து அவர் அடி மயங்கி விழுந்து இவங்க போற இடத்தெல்லாம் எல்லா இடத்துலையும் அடிச்சுட்டு போய் அப்புறம் அவரை யாரோ பார்த்து அவரை ஆஸ்பத்திரியில சேர்த்து என்ன நடந்திருக்கு. அப்ப இவ்வளவு தூரம் போதையில இருக்கிறவங்க அடிப்பாங்க, ஒரு காவலாளி அடிப்பாங்க, போற வழியெல்லாம் அடிப்பாங்க, அவங்கள காவல்துறை கண்டுகொள்ளாது, மக்கள் வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னா மக்கள் எவ்வளவு அச்சத்தில் இருக்கிறார்கள். போதையில ஒருத்தன் என்னை அடிச்சா என்னால திருப்பி அடிச்சா எனக்கு பிரச்சனை வரும், போதையில இருக்கிறவருக்கு பிரச்சனை வராது. ஏனென்றால் போதையில் இருப்பவர் கிளாசிஃபைடு மதுப்பிரியர், அவருக்கு எந்த ஆபத்தையும் இந்த அரசாங்கம் கொடுக்க கூடாது. ஆனா அவர் அடிச்சு திருப்பி அடிச்சா அந்த மக்கள் அவரை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஐயோ மதுப்பிரியர் நீ அடிக்கலாமா அப்படின்னா என்ன பண்றது? அதனால தைரியமா அவர் அடிச்சுட்டு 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 போறாரு. இதை விட ஒரு கேவலமான சம்பவம் தமிழகத்துல நடக்க முடியாது. ஏற்கனவே போதை சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு காவலாளி அடிக்கிறாரு, இன்ஸ்டால போடுறாரு அப்படின்னு சொன்னால் முதல்ல இந்த மது பழக்கத்தினால் எந்த அளவுக்கு மனிதன் சீரழிகிறான், மனசுல வக்கரம் வருகிறது என்றது முதல்ல நீங்க பார்க்கணும். ஆகையினால இதை எப்படி ஒழிக்கணுங்கிறது யோசிக்கணும். ரெண்டாவது, காவல்துறைக்கு உள்ள பயம் என்னன்னா, இவர் யாரை அடிச்சா என்ன, அடிக்கலை என்ன என்ன, ஐயையோ இதை கஞ்சான்னு சொல்லிடாத, அதான் காவல்துறையினுடைய பயம். ஐயோ அது கஞ்சா இல்லை, சாதாரண மதுதான், சாதாரண மதுதான். இப்போ அந்த சாதாரண மது வித்துற ஆளுக்கு ரொம்ப சந்தோஷம், பாருங்க நம்ம சரக்கே இவ்வளவு கிக்கு கொடுக்குதுன்னா அப்படின்னா இனிமே பாருங்க நம்ம சரக்கு கொடுத்த கிக்கில் தானே அவர் இவ்வளவு பண்ணாரு, நீங்க தைரியமா நம்ம சரக்கு வாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. போலீஸ்காரர் கூட அதுக்கப்புறம் இல்லை இல்லை கஞ்சா இல்லை இந்த சரக்கு நல்லா இருக்கு அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆகையினால தமிழ்நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது, நாம் திருப்பி திருப்பி சொல்றோம், இந்த போதையில் மக்களை அடிமையாக்கி கொண்டிருக்கிறது, இது ஆபத்தானதுன்னு நான் பார்க்கிறேன்.
சென்னையில இன்னொரு இடம் புளியந்தோப்புங்கிற இடத்துலயுமே நிறைய இடத்துல இந்த மது போதையினால மக்களை அச்சப்படுத்தி அவங்கள பயமுறுத்தி நகை பறித்தல், மொபைல் போன் பிடுங்குதல், இந்த வேலைகளுமே அவங்க ஈடுபட்டிருக்காங்க. காவல்துறை அதிகாரிகள் சிரமப்பட்டு அவங்கள பிடிக்க போனா காவல்துறை அதிகாரிகளுக்குமே அடி விழுந்திருக்கிறதா பத்திரிகை செய்தி சொல்லுது சார்.
சார், புளியந்தோப்பு சம்பவத்தால் காவல்துறைக்கு அடி விழுந்திருக்கு, சந்தேகமே கிடையாது. இவங்க எதுக்காக போகிறார்கள்? ஐயையோ, அதாவது ஃபோன் பேசிட்டு இருக்கிற ஆள்கிட்ட போய் மது அடித்தவர்கள் ஃபோனை பிடுங்குகிறார்கள், மிரட்டுகிறார்கள், கத்தியால மிரட்டுறாங்க, தனியா. அதுதாங்க, மது அடிந்து விட்டு அருந்தின பிறகு நீங்க என்ன செய்கிறீர்கள் அப்படிங்கிறதான் பிரச்சனை.
சுய நினைவு இல்லை.
உங்களுக்கு காசு நாளைக்கு வேணுமே, செல்போனை திருடுறீங்க, மிரட்டுறீங்க, உருட்டுறீங்க. காவல்துறை, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உங்க சொன்னேன், காவல்துறை யாரு பக்கம் இருக்கும்? மது பிரியர் பக்கம்தான் இருக்கும், மக்கள் பக்கம் இருக்காதுன்னு. அதுக்கு தான் புளியந்தோப்பு தான் உதாரணம். காவல்துறையை மக்கள் பாதுகாப்பு என்று நினைத்தார்கள், ஆனால் மதுப்பிரியர்கள் காவல்துறையை அடித்தார்கள். மக்கள் இனிமே என்ன பண்ணுவாங்க? காவல்துறையினரே என்ன பண்ணுவாங்க? அடி வாங்கிட்டு அவ்வளவுதான். மதுப்பிரியர்கள் வந்து காவல்துறையை அவமானம் செய்வதற்கும் லைசன்ஸ் பெற்றவர்கள் என்று இதன் அர்த்தம். இதை விட இந்த அரசாங்கத்தை எவ்வளவு கேவலமா ஒரு அரசாங்கம் இருக்க முடியும்?
இல்லை, நகைச்சுவையா சொல்லுவாங்க தெரியுமா, பட காட்சிகள்லாம் வரும். நமக்கு கஷ்டம்னா கடவுள்கிட்ட போவோம், கடவுளுக்கே கஷ்டம்னா எங்க போவாரு? இப்ப நமக்கு பாதுகாப்பு வேணும்னா நம்ம காவல் நிலையத்தை தேடி போவோம்.
ம்,
காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாம ரவுடிகள் இந்த மாதிரி மது பிரியர்கள் போட்டு அவங்கள துவ துவன்னு துவைச்சா இதுக்கு மேல வேற யாருக்கிட்ட போறது?
மதுப்பிரியர்கள்ட்ட தான் போகணும், அதான் உண்மை.